வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிரும் செந்திலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா கண்டிப்பா வேலை கிடைச்சிருமான்னு கதிர் கேட்க, என்னடா இப்படி கேட்குற, அதுக்கு தானே சொலையா பத்து லட்சம் கொடுத்துருக்கோங்கிறாரு செந்தில். அதை தான் அண்ணி திருப்பி வாங்கிட்டாங்களே, அதுதான் எனக்கு டவுட் வந்துச்சுன்னு கதிர் சொல்ல, திருப்பி வாங்கிட்டாளா, அது எப்போன்னு கேக்குறாரு செந்தில். அதானே உமையாள் அத்தைக்கு கொடுக்கறதுக்குன்னு கதிர் சொல்ல, செந்தில் திகைச்சு போய் பாக்குறாரு. அண்ணி அவங்க கிட்ட இருந்து பணத்தை திரும்ப வாங்கிட்டாங்க தானே அப்படின்னு கதிர் சொல்ல, அந்த காசெல்லாம் திருப்பி வாங்கலடா, அதை வாங்கவும் முடியாது, மீனா லோன் போட்டு தான் பத்து லட்சம் ரூபாயை கொண்டு வந்து கொடுத்துருக்காடா, அந்த விஷயம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருப்பா, அதான் சொல்லியிருக்க மாட்டான்னு செந்தில் சொல்ல, அதிர்ந்து போய் கொஞ்சம் கொஞ்சமா நார்மலுக்கு வர்றாரு கதிர். கார் வாங்க வச்சிருந்த காசை நான் எடுத்துட்டேன்னு சொன்னதுமே என்னை வந்து திட்டுனா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அம்புட்டு தடவை சொன்னா, ஏதாவது பிரச்சனை வந்தா நீ தான் சமாளிச்சுக்கணும்னு சொன்னா. ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வந்த உடனேயே அவதாண்டா எல்லாத்தையும் சமாளிச்சா. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அவதான் முன்னாடி வந்து நிக்கிறா. மீனா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வையேன் என்னெல்லாமோ பேசியிருப்பாங்க, இதுதான் வாய்ப்புன்னு என்னை திட்டி தீர்த்திருப்பாங்க. ஆனா அவ பணத்தை கொண்டு வந்து கொடுத்ததோடு சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, என்கிட்ட கோவிச்சுக்கவும் இல்லை. எனக்கு தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவளோட நல்ல குணத்துக்காகவாவது நான் அவளை நல்லா பாத்துக்கணும்டா, பாத்துக்குவேன், ராணி மாதிரி பாத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, நடக்கும் அப்படின்னு செந்தில் சொல்ல, சின்ன சிரிப்போட அண்ணன் தோல்ல தட்டி, அண்ணே நீ நல்லாவே பாத்துக்குவண்ணே, அது எனக்கும் தெரியும் அன்னைக்கும் தெரியும்னு சொல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாவே சிரிக்கிறாரு கதிர். செந்திலும் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா சிரிக்கிறாரு. என்னடா சிரிக்கிறேன்னு செந்தில் கேட்க, இல்ல நம்மள நினைச்சும் வருத்தப்படுறதுக்கு இந்த உலகத்துல யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறது நல்லா இருக்குல்லங்கிறாரு கதிர். ம், சரியான வார்த்தைடா. இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மீனா என்ன பண்ணினா தெரியுமா அப்படின்னு செந்தில் ஆரம்பிக்க, என்னங்கிற மாதிரி கதிர் கேட்க, அவரு அதை பத்தி சொல்லிட்டு இருக்க கதிர் மைண்டுக்குள்ள வேற ஒண்ணு வருது. ராஜி அவர் மைண்டுக்குள்ள வந்து நின்னு, இப்ப என்கிட்ட சொல்லு, நீ என்னதான் ஆகலான்னு முடிவெடுத்திருக்க அப்படின்னு கேட்க, என்ன ஆவேன்லாம் தெரியல, ஆனா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு ஆயிடுவேன் ம் அப்படின்னு அவர் சொன்னதையும் நினைச்சு பாக்குறாரு. இங்க பாரு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் போலீஸ் ஆகுறேன்னு வச்சுக்கோ அப்படின்னு ராஜு சொல்ல, எக்ஸாம்பிள்லாம் கிடையாது, நீ போலீஸ் தான் ஆகுற அப்படின்னு கதிர் சொன்னதும், ம் ஆகுறேன், அதே மாதிரி நீயும் கெத்தா ஏதாவது ஆக வேண்டாமா அப்படின்னு ராஜு கேட்டதையும் நினைச்சு இப்ப சிரிச்சிட்டு இருக்காரு கதிர். மயில் மொபைல்ல ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு கெக்கே பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு, ஐயோ கியூட்டா புச்சு புச்சுக்குன்னு இருக்குது, அழகா இருக்குது, ஐயோ சூ தங்கம் அப்படின்னு நெட்டி முறிச்சிட்டு அடுத்த வீடியோவை பார்க்க தள்ளுறாங்க. அவங்க அம்மா மயிலுக்கு கால் பண்றாங்க. ஆ அம்மா அப்படிங்கிற மயிலு கால் ஆன் பண்ணி காதுல வைக்க, மயிலு எப்படி இருக்கேன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிமா இருக்க அப்படின்னு மயிலு கேட்க, நான் நல்லா இருக்கேன், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு அவங்க அம்மா கேட்க, ம் நல்லா இருக்காங்கங்கிறாங்க மயிலு. மாப்பிள்ள இப்போ வாச்சும் உங்ககிட்ட நல்லா பேசுறாரா இல்ல முகத்தை தூக்கி பரன் மேல வச்சிட்டு இருக்காரா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஓரளவுக்கு நல்லாதாம்மா பேசுறாரு அப்படின்னு மயிலு சொல்ல, ஓரளவுக்கு இல்லடி, முழுக்க முழுக்க மாப்பிள்ள உன் பக்கம் திரும்பணும், நீயும் உன் குழந்தையும் தான் உலகம்னு நினைக்கிற அளவுக்கு அவர் மாறணும், அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு விடாம தூண்டி விட்டுட்டு இருக்க. நல்ல வேலையா மயிலு, அம்மா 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 நீ எதுவும் சொல்ல வேண்டாம், இதுக்கு மேல என்னை ஏன் போக்கிலேயே விட்டுடு, நானே என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன் அப்படின்னு மயிலு சொல்லிட, ம் அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா சரிதான், சரி உனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ம் நல்லா இருக்கு நல்லா இருக்குமா, ஆனா எனக்கு வாந்தியே வரமாட்டேங்குதுமா, அது ஏன்னு மயிலு கேட்க, கொஞ்சம் கூட வரலையான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. இல்லையே அப்படின்னு மயிலு சொல்ல, தலை சுத்தல் அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதுவும் இல்லம்மா, எப்பவும் போலதான் இருக்கேன். ஏம்மா அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மயிலு கேட்க, ம் சேச்சா, உங்க அப்பாவோட சொந்தக்கார பொண்ணு ஒருத்திய பக்கத்து தெருவுல கட்டி கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, யார ஐஸ்வர்யாவையான்னு மயிலு கேக்குது. ஆ அவளேதான், அவளுக்கு போன வாரம் தான் குழந்தை பிறந்துச்சு, வயிறு மட்டும்தான் அவளுக்கு தெரிஞ்சதே தவிர மத்தபடி எப்பவும் போலதான் அவ இருந்தா. இந்த வாந்தி மயக்கம் மசக்கன்னு எதுவுமே இல்லை, இதெல்லாம் ஒரு குடுப்பினை தாண்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஓஹோ, ஆனா எல்லாரும் அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை கஷ்டப்பட்டு தான் பெத்தேன்னு, நான் அது மாதிரிலாம் எதுவுமே சொல்ல முடியாது இல்லம்மா அப்படின்னு மயிலு கொஞ்சம் ஃபீலிங்கா கேட்க, எதுக்கு தாண்டி கவலைப்படுவ நீயே அப்படின்னு அவங்க அம்மா எரிச்சலா கேட்க, கவலைப்படல சும்மா கேட்டேங்கிறாங்க மயிலு. புள்ளைக்கு என்ன தெரியவா போகுது, கொஞ்சம் கதையெல்லாம் சொல்லலாம், ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைக்கு பொய் சொல்றதுக்கு ரெடி ஆகுறாங்க பாக்கியம். மயிலு சுதாரிச்சுக்கிட்டு, ஐயோ என் குழந்தைக்கெல்லாம் பொய்யே சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அடி அம்மாடி நீ உண்மையை மட்டுமே சொல்றவளாவே வாழுடி, சந்தோஷமா வாழு, வேற என்ன அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, வேற ஒன்றும் இல்லை, சரிம்மா நான் போனை வச்சுடுவாங்கிறாங்க மயிலு. ஏண்டி சாப்பாடெல்லாம் நல்லா சத்தா தானே சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, எங்க அத்தை உன்னை விட நல்லா தான் பாத்துக்கிறாங்க, நான் தான் பயந்து சாப்பிட்றதே இல்லைங்கிறாங்க மயிலு. என்ன பயம்னு கொஞ்சம் முகத்தை சுண்ட வச்சுட்டு பாக்கியம் கேட்க, அம்மா நான் சாப்பிட்றதெல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போகுது, புள்ளையும் வயிற்றுக்குள்ள தானே இருக்கு, நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வயிற்றுல இருக்க புள்ள மேல விழுந்து அதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க, பின்னாடி வந்து நிக்கிறாங்க ராஜியும் மீனாவும். மயிலு சொல்லிட்டு இருக்கிறத கேட்டு ராஜி அதிர்ந்து போய் நிக்க, மீனா ஆன்னு வாயை திறந்து நெஞ்சில கைய வச்சுட்டு சிலையாட்டம் நிக்கிறாங்க. அந்த பயத்திலேயே நான் சரியா சாப்பிடுறது இல்லம்மா அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க, ஆப்போசிட்ல அவங்க அம்மா மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு டென்ஷனா உட்கார்ந்துருக்காங்க. மா மா லைன்ல தான் இருக்கியா அப்படின்னு மயிலு கேட்க, நிஜமாவே உனக்கு பயமா இருக்கா? இல்ல என்னை பைத்தியக்காரின்னு நினைச்சு கண்டபடி உளறிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, மா என்னம்மா இப்படி கேட்குற, எனக்கு நெசமாவே பயமா தான் இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல டென்ஷன் ஆகுற அவங்க அம்மா, ஏண்டி முட்டாளாடி நீயே, இப்படி மாடி ஒரு மனுஷிக்கு சந்தேகம் வரும்? அது சரி, படிச்சாதானே கொஞ்சமாவது அறிவு இருக்கும். நீ எங்க படிச்ச? ஐயையோ, நீ எப்படிதான் அந்த பிளஸ் டூவை பாஸ் பண்ணனியோ, ஆண்டவனுக்கு தாண்டி வெளிச்சம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, ஏம்மா இப்படி திட்டுற அப்படின்னு மயிலு கேட்க, ஐயோ மயிலு, நீ புகுந்த வீட்டுல போய் இப்படி யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் என்ன புள்ள வளர்த்துருக்கா உங்க அம்மான்னு என்னதான் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்பாங்க. போனை வையன்னு கடுப்பா போனை வச்சிடுறாங்க பாக்கியம். மயிலும் அப்படின்னு போனை வைக்க, ஐயையோ இப்படி ஒரு முட்டாளா இருக்காளே அப்படின்னு அவங்க அம்மா அதிர்ந்து போய் சொல்லிட்டு இருக்க, ஏன் இப்படி திட்டுறாங்க அப்படின்னு சலிச்சுக்கிட்டே மயிலு திரும்ப அவங்க கண்ணுல கோமாளி மாதிரி சிரிச்சிட்டு இருக்க மீனாவும் பக்கத்துல ஈன்னு சிரிச்சிட்டு நிக்கிற ராஜியும் தெரியுறாங்க. ஐ மீனா ராஜி, நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு மயிலு கேட்க, மீனா இன்னும் கொஞ்சம் ஈன்னு சிரிச்சு காட்ட, என்ன நீங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா பாக்குறீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, நாங்க ரெண்டு பேரும் நீங்க சாப்பிட வர்றீங்களான்னு கேட்க வந்தோம். வந்த இடத்துல நீங்க உங்க அம்மா கிட்ட டவுட் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது காதுல விழுந்துச்சு, அதான் அப்படியே நின்னுட்டோம் அப்படின்னு மீனா சொல்ல, ராஜி ஆமான்ற மாதிரி சிரிச்சுட்டே தலையாட்டிட்டு நிக்கிறாங்க. என்ன என்ன டவுட்னு மயிலு கேட்க, அதான்க்கா சாப்பிடுற சாப்பாடு குழந்தை தலையில விழாதான்னு கேட்டீங்கல்ல, ஆ அந்த டவுட்டுங்கிறாங்க ராஜி. ஆமா, அம்மா கூட திட்டிட்டு போனை வச்சுட்டாங்க. ஏன் ராஜி அம்புட்டு மோசமான டவுட்டா அது அப்படின்னு மயிலு கேட்க, அக்கா குழந்தை கர்ப்பப்பையில இருக்கும், நாம சாப்பிடுற சாப்பாடெல்லாம் குடலுக்கு போகும், ரெண்டும் தனித்தனிக்கா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ ஆனா ரெண்டும் வயித்துல தானே இருக்கு அப்படின்னு மயிலு ரொம்பவே புத்திசாலித்தனமா கேட்க, மீனா கப்புன்னு வாயை மூடிக்கிறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்க்கா, அதுக்காக நீங்க சாப்பிடுற சாப்பாடெல்லாம் பாப்பா தலையில போய் விழாது, பாப்பா யூட்டிரஸ்ல ரொம்ப சேஃபா இருக்கும், இதெல்லாம் பேசிக்கா, சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தெரியுமேங்கிறாங்க ராஜி. இத பயாலஜில எல்லாம் நீங்க படிச்சது இல்லையான்னு ராஜி கேட்க, அது எனக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூல எல்லாம் பயாலஜி எல்லாம் இல்ல அப்படின்னு மயிலு சொல்ல, இப்பெல்லாம் அதெல்லாம் நைன்த் ஸ்டாண்டர்ட்லயே சொல்லி தர்றாங்களேக்கா, இந்த பார்ட்ஸ் ஆஃப் the பாடி அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையா? இல்ல நான் இன்டர்நெட்ல கூட பார்த்துருக்கலாமே அப்படின்னு மீனா கேட்க, பார்த்துருக்கலாம் தான், ஆனா அது எதுவுமே பதட்டத்துல டக்குன்னு தோணல, மொத குழந்தைல்ல அப்படின்னு மயில அசடு வழிய எதிரில் உட்கார்ற மீனா, அக்கா உங்க பயம் பதட்டம் எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா நீங்க தனியா இல்லல்ல, உங்க கூட இங்க நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க சரியான்னு மீனா கேட்க, ம் அப்ப சரி அப்படின்னு மயிலு தலையாட்டிட்டு அமைதியா பார்க்க, என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க ராஜி. இல்ல நானு நல்லபடியா குழந்தைய பெத்துப்பேன்ல அப்படின்னு மயிலு கேட்க, அக்கா கண்டிப்பா அப்படின்னு ராஜி சொல்ல, அக்கா நல்ல ஆரோக்கியமான குழந்தைய நல்ல அழகான குழந்தைய எந்த சிரமமும் இல்லாம பெத்துக்குவீங்க சரியா ஓகேவான்னு மீனா கேட்க, ம் அப்ப சரி அப்படின்னு மயிலு தலையாட்ட, இப்ப சாப்பிட போலாமான்னு மீனா கேட்க ஓகேன்னு தலையாட்டுறாங்க மயிலு வேகமா. போலாமேன்னு அவங்க நிம்மதியா சொல்ல ஓகே அப்படின்னு மூணு பேரும் வெளியே வர்றாங்க. டைனிங் டேபிள்ல கோமதி உட்கார்ந்து பரிமாறிட்டு இருக்க சரவணனும் பழனியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க வர்ற மயிலு, அத்தை சாரிங்க அத்தை, அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நான் போய் எடுத்துட்டு வரேங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், உட்காரு வா அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அத்தை எனக்கு வேலையே செய்யாம ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல சரவணனும் பாக்குறாரு. ம் எனக்கெல்லாம் வேலையா செஞ்சிட்டு இருக்கதான் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, கேட்டுக்கோடி, இந்த சந்தோஷமெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கிடைக்கும் போது அனுபவிச்சுக்கோ. குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் ஒரு நிமிஷம் கூட உன்னால உட்கார கூட முடியாது, வா உட்காரு சாப்பிடலாங்கிறாங்க கோமதி. அக்கா உட்காருங்கக்கான்னு மீனாவும் உட்காருங்கக்கான்னு ராஜியை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க மயில. ஏய் உட்கார சொல்லுடாங்கிறாரு பழனியும். தட்டு கொண்டு வான்னு சொல்ல ராஜு ஓடி போய் தட்டு எடுத்துட்டு வர்றாங்க. ஆமா செந்தில் எங்கடின்னு கோமதி கேட்க இன்னும் வரலையேங்கிறாங்க மீனா. டெலிவரிக்கு போயிருக்கானான்னு கேட்க இல்லையே, டெலிவரியா அப்படியெல்லாம் எதுவும் இல்லையேக்காங்கிறாரு பழனி. வேற எங்க போயிருப்பான், உங்ககிட்ட ஏதாவது சொன்னானாமா அப்படின்னு கோமதி கேட்க இல்ல அத்தை என்கிட்ட எதுவும் சொல்லலைங்கிறாங்க மீனா. பரிமாறிக்கிட்டு இருக்க ராஜுகிட்ட திரும்புற கோமதி, ஏண்டி எங்கடி அவன் உங்ககிட்ட எங்கேயாவது சொல்லிட்டு போனானான்னு கேட்க இல்லையேங்கிறாங்க ராஜியும். என்னங்கடி ரெண்டு பேரும் புருஷன்காரன் எங்க போறான் எப்ப வருவான்னு தெரியாமையா இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கோமதி கேட்க ராஜு மீனாவை பார்க்க மீனா லைட்டா தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாங்க. ஏங்கா என்னக்கா நீ, அவனுங்க என்ன சின்ன பசங்களா, வந்துருவாங்க விடுங்கிறாரு பழனி. ஏய் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறதே ராத்திரி மட்டும் தானேடா, அப்ப கூட அவங்கள காணோம்னா எப்படிடா அது? ஷோ சரி வாங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல நீங்க சாப்பிடுங்க நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோங்கிறாங்க மீனா. அப்புறம் எப்போ, பத்து மணிக்கா இல்ல பதினோரு மணிக்கா? ராஜி வா வந்து உட்காருன்னு கோமதி சொல்ல, போ ராஜின்னு மீனாவும் வர்றாங்க. வாமா வந்து உட்காருமா, சாப்பாடு சூடா இருக்கு, வாங்க வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு பழனியும் சொல்ல ரெண்டு பேரும் சாப்பிட உட்கார்றாங்க. தட்டை குடுமா அப்படின்னு கோமதி பரிமாறிட்டு இருக்க கரெக்டா பாண்டியன் வர்றாரு. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கத அவர் ஒரு மாதிரியா பார்க்க சமாளிச்சுட்டு சிரிக்கிற கோமதி, ஏங்க வாங்க உங்களுக்கு பிடிச்ச அவரைக்காய் சாம்பார் வச்சிருக்கேன், நீங்களும் வந்து சாப்பிடுங்கிறாங்க. சரவணன் நிமிந்து பார்க்க, வாங்க மச்சான் உட்காருங்க சூடா சாப்பிடுங்க அப்படின்னு பழனி இன்வைட் பண்ண பாண்டியன் கையில இருக்க பேக் சைட்ல வச்சுட்டு, எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருக்க அதெல்லாம் இருக்கட்டும், எங்கடி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படின்னு கேட்க யாரை கேக்குறீங்கிறாங்க கோமதி. தா அது சரி, அதான் நம்ம வீட்டுல ரெண்டு பேர் திமிரு பிடிச்சு போய் அலைவாங்கல்ல அவங்கள கேட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனாவுக்கும் ராஜுக்கும் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. இதோ பாருங்க என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் திமிர் பிடிச்சவங்கெல்லாம் இல்ல, அப்பாவிங்க தான் அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கன்னு கேட்டேன், இப்ப வரையிலும் பதில் சொல்லியே நீ அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ நான் தான் வேலை சொல்லி வெளியே அனுப்பியிருக்கேங்க அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன வேலைன்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ பால் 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 வாங்க சொல்லி அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ பால் ராத்திரியில நம்பிட்டேன்டி அப்படின்னு அவரு சொல்ல, பழனியை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு, ஆ பழனிக்கு தொண்டை சரியில்லை அப்படின்னு கோமதி சொல்ல, அட இது எப்படா அப்படிங்கிற மாதிரி பழனி திருதிருன்னு முழிக்கிறாரு. அதுக்கு இந்த மிளகு மஞ்சள்லாம் போட்டு சூடு பண்ணி கொடுப்போம்ல, அதான் வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அக்கா என்னக்கா என்ன சொல்றேங்கிற மாதிரி பழனி ஊ ஊன்னு ஊம பாஷையில கேட்டுட்டு இருக்காரு. எலே உன் தொண்டைக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது அது அதல்ல அப்படின்னு தொண்டை கட்டின மாதிரி பேசுற பழனி இரும ஆரம்பிக்கிறாரு. அது மாமாவுக்கு தொண்டை கட்டிக்கிச்சுப்பா, பேச்சு வரல, அதான் இப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன்னு சரவணன் சமாளிக்கிறாரு. ஏலே கடையில நல்லா தானேடா பேசிக்கிட்டு இருந்த, இப்ப என்னாச்சுடா உனக்கு அப்படின்னு பாண்டியன் கேட்க கஷ்டப்பட்டு இருமி கண்ணெல்லாம் செவக்க வச்சுக்கிறாரு பழனி. அவர் ஊம பாசையிலேயே எதேதோ சொல்ல, ஏங்க தேவையில்லாம குறுக்க குறுக்க நிறைய கேள்வி கேட்காதீங்க, இதை பாருங்க நான் உங்களுக்கு சாம்பார் பிடிக்கும்னு வச்சிருக்கேன்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க முதல்லன்னு கோமதி சொல்ல, பாண்டியன் ம்னு தலையாட்டிட்டு இருக்க படுத்துறியாக்கான மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்கிறாரு பழனி. சரி அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்த போயிருக்காங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அதானே என்ன பாண்டியன் கேட்க, ஆ அப்படின்னு கோமதி பார்த்துட்டு இருக்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரே, பர்ஃபார்மன்ஸ் வேஸ்டா போச்சுன்னு மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்கிறாரு பழனி. ராஜியும் மீனாவும் கொஞ்சம் சங்கடமா உட்கார்ந்துருக்க, மயிலுக்குமே கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அந்த பக்கமா திரும்புற பாண்டியன், ஏன்பா நீங்க மூணு பேரும் உங்க பங்குக்கு ஏதாவது பண்ணுங்கப்பா, அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு கேட்க மூணு பேரும் திக்குன்னு நிமிந்து பாக்குறாங்க. அவங்கள காப்பாத்த நீங்க மூணு பேரும் உங்க பங்குக்கு ஏதாவது பண்ணலாம்ல, சொல்லுங்கப்பா, அவங்க எங்க போயிருக்காங்க, நீங்களாவது உண்மையை சொல்லுங்கப்பா, சினிமாவுக்கு எதுக்கும் போயிருக்காங்களான்னு பாண்டியன் கேட்க, இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு திரியறாங்க, ஒரு நேரத்தை போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டி நானு, இப்படியே இருந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்க பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன், அடி பின்னி புடுவேன் பாத்துக்க அப்படின்னு பாண்டியன் உரிமை. இங்க பாருங்க தேவையில்லாம ஏதேதோ பேசிக்கிட்டு அடிக்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடுங்க, சாப்பாடு ஆறுதுங்கிறாங்க கோமதி. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னுகிட்டு அப்படிங்கிற பாண்டியன் தட்டுல கைய வைக்க, மாமா தண்ணி எடுன்னு சரவணன் கேட்க பழனி எடுத்து கொடுக்குறாரு. அப்போ செந்திலும் கதிரும் அங்க வர்றாங்க. பாண்டியனை உங்களை முறைச்சிட்டு இருக்கா, அக்கா வந்ததுதான் வந்தாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்திருக்கலாம்ல அப்படின்னு ராஜு சொல்ல, மீனா வாயில சாப்பாட்டோட அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏண்டா எலை ரெண்டு பேரும் எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வர்றீங்க? நீங்க செய்யறது ரெண்டே ரெண்டு வேலை, சாப்பிடுறது தூங்குறது. ஏண்டா அந்த சாப்பிடுற விஷயத்த கூட ரெண்டு பேரும் ஒழுங்கா செய்ய மாட்டீங்களாடா? நேரத்துக்கு வீட்டுல வந்து சாப்பிடுறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படிங்கிற பாண்டியன் கோமதி பக்கம் திரும்பி கோமதின்னு கூப்பிட அவங்க ஆ அப்படின்னு அதிர்ந்து போய் கேக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேரத்துக்கு வந்தா சாப்பாடு போடு, இல்லைன்னா வெளியில சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லிடு, ரெண்டு பேரையும் பட்னியா போடுங்கிறாரு. பாவம் இத்தனை நாளா பாண்டியன் அதை ஒண்ணு மட்டும்தான் செய்யலையாட்டு இப்ப அதுக்கும் துணிஞ்சிட்டாரு. அப்படி நேரத்துக்கு வரலன்னா பட்னியா கூட கிடக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, தேவையில்லாம சாப்பாட்டு விஷயத்தெல்லாம் இப்படி எல்லாம் பேசாதீங்க, டேய் வாங்கடா நீங்களும் வந்து சாப்பிடுங்கன்றாங்க கோமதி. இப்படி அசிங்கப்படுத்தி கொடுக்கற சாப்பாடு எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லைம்மா அப்படின்னு செந்தில் முத முறையா நிமிந்து ஒரு பதில சொல்றாரு. டேய் அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்க, இந்த கோவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. என்னைக்காவது எப்பவாவது நான் சொல்ற பேச்ச கேட்டிருக்கீங்களாடா? ஒரு நல்ல விஷயம்ட்டு சொல்றேன், அதை கேட்கறது கிடையாது. அப்ப என்ன ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வேற என்னதான் செய்யணுமா உங்க ரெண்டு பேருக்கும்? வேணா ஒண்ணு செய்யட்டுமாடா? லேட்டா வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தங்கத்தட்டுல சோத்த போட்டு ஊட்டி விடட்டுமா உங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, ஏங்க இன்னும் கொஞ்சம் சாதம் வைக்கட்டுமான்னு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் சும்மா இருடுன்னு மிரட்டுற பாண்டியன் இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டுங்கிறாரு. எப்படியாவது பேச்ச மாத்தி ஆகணுமே நினைக்கிற கோமதி, ஆமா யாரையோ பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, போலாம்ல, போயிட்டு வந்துடலாம்ல, ரொம்ப லேட் ஆயிட போகுதுங்கிறாங்க. இங்க பாருடி, திரும்பவும் சொல்லிட்டு போறேன், இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போடாத, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தா மட்டும் சாப்பாடு போடு அப்படின்னு ஏப்பத்தை விட்டு எழுந்து போயிட்டு இருக்க. டேய் ஏன்டா அப்பாவை டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, ஐயா இவனுங்க தான் டென்ஷன் ஆக்குறானுங்க, இல்லைன்னா உங்க அப்பா டென்ஷனே ஆக மாட்டாரு பாரு அப்படின்னு பழனி சொல்ல, மாமா அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா, நான் என்ன சொல்ல வர்றேன் நான் சரவணன் ஆரம்பிக்க, டேய் பேசுனதெல்லாம் போதும் சாப்பிடுங்கடா அப்படின்னு சரவணனை அடக்குற கோமதி, டேய் போய் கை கழுவிட்டு வாங்கடா சாப்பிட்றதுக்குங்கிறாங்க. சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு செந்தில் போக, கதிரும் பின்னாடியே போக, அந்த பக்கமா போய் அவங்கவுங்க ரூமுக்கு திரும்பிடுறாங்க. டேய் என்னடா இது சாப்பிடாம அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் கையை கழுவிட்டு வர்ற பாண்டியன் ஒரு பார்வை பார்த்துட்டு போறாரு. சாப்பிட்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சங்கடமா இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் எழுந்திருச்சிடுறாங்க. டைனிங் டேபிள் கிட்ட கோமதியும் மீனாவும் நின்னுக்கிட்டு இருக்க, ராஜு ஓடி வர்றாங்க. மாமா போயிட்டாரான்னு கேட்க, ஆ போயிட்டாரு போயிட்டாரு, தெருமுனை வரைக்கும் போயிட்டாரு அப்படின்னு ராஜு சொல்ல, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் மாமா உளவு பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மீனா கேக்குறாங்க. ஆ எல்லாம் ஒரு காரணமா தாண்டி. ஆ செந்திலு கதிரு வாடா அப்படின்னு அவங்க கூப்பிட ரெண்டு பேரும் கதவு திறந்துட்டு வெளியே வர்றாங்க. வா வாங்க, உங்க அப்பா வெளியில கிளம்பிட்டாரு, வந்து உட்காருங்க சாப்பிடலான்னு கோமதி கூப்பிட, அதுக்கு அப்படின்னு கதிர் கேக்குறாரு. டேய் வாங்கடா உட்கார்ந்து சாப்பிடுங்கடா அப்படின்னு கோமதி சொல்ல, அதான் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாருல அப்படின்னு கதிர் சொல்ல, அதனால தானே அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் கொடுக்குறேங்கிறாங்க கோமதி. பாண்டியன் பாதி பாழா போறதுக்கு காரணமே கோமதி தான். அம்மா சொந்த வீட்லயே திருட்டுத்தனமாலாம் என்னால சாப்பிட முடியாதுமா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏங்க நைட்டு எல்லாருமே ஒன்னா உட்கார்ந்து தானே சாப்பிடுவோம், நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கலாம் இல்லைன்னு மீனா கேக்குறாங்க. வேலையா இருந்தது வர முடியலன்னு செந்தில் சொல்ல, என்னங்க வேலைங்கிறாங்க மீனா. ஏய் நீயும் என்ன எப்ப பார்த்தாலும் அப்பா மாதிரியே கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் ஏன்டா எதுக்கு அவகிட்ட கடுகடுன்னு விழுந்துகிட்டு இருக்க, உட்காருடா, டேய் நீ உட்காருடா அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாமா, நான் வெளியில போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, எதுக்குடா உடம்ப கெடுத்துக்கவா, என்னமோ உரலுக்கு ஒரு பக்கம் இடி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், அவர் கோபம் அவருக்கு, இவனுங்க வீம்பு இவனுங்களுக்குன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க கோமதி. வேலா வேலைக்கு சமைச்சு வைக்கிற நான் பைத்தியக்காரி அப்படின்னு கோமதி அழ ஆரம்பிக்க, அம்மா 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 போதுமா, ஆரம்பிச்சிடாத, இப்ப என்ன உனக்கு சாப்பிடணும் அவ்வளவுதானே அப்படின்னு செந்தில் கேட்க ஓர பார்வை பார்த்துக்கிட்டு ஆமான்னு கோமதி தலையாட்டுறாங்க. டேய் உட்கார்றா சாப்பிடலாம் அப்படின்னு செந்தில் உட்கார கதிர் நின்றுட்டு இருக்காரு. நீ சாப்பிடல அப்படின்னு ராஜு கேட்க அவரும் ஒரு இடத்துல உட்கார ரெண்டு பேருக்கும் தட்டு வைக்கிறாங்க. நிமிஷமா சிரிப்பு மோடுக்கு மாறுற கோமதி ஈன்னு பரிமாறிட்டு இருக்காங்க. ஏன்பா நான் சொல்றதை ரெண்டு பேரும் கோவப்படாம கேளுங்க, அவர் உங்க அப்பா தானேடா, அவர்கிட்ட கொஞ்சம் பொறுத்து போனா என்னடா அப்படின்னு கோமதி கேட்க, நாங்க அவர் பிள்ளைங்க தானே, எங்க கிட்ட அவர் பொறுத்து போனா என்ன அப்படின்னு கதிர் கேட்க டென்ஷன் ஆகுற கோமதி, ம் அப்படியே போடுறேன் உன்னை, ஏண்டா ரெண்டு பேரும் அனுசரிச்சு போக மாட்டீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ அப்படின்ற மாதிரி மூக்குல கைய வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு செந்தில். என்னம்மா நீங்கிற மாதிரி கதிர் பார்த்துட்டு இருக்க, இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்தவாடான்னு செந்தில் கிட்ட கேக்குறாங்க. செந்தில் வேண்டான்னு தலையாட்டிட்டு இருக்க, ஓகே இப்ப நீ சாப்பிடுறத போட்டோ எடுத்து நான் மாமா கிட்ட காமிச்சா என்ன ஆகும் அப்படின்னு ராஜு சீரியஸா கேட்க கதிர் அப்படியே பாக்குறாரு. செந்திலுக்கு விக்கலே வந்துருது. ஏங்க அப்படின்னு பதறி அடிச்சு மீனா தண்ணி எடுத்து கொடுக்க, உதச்சு என்ன பாரு, சும்மா இருக்க மாட்டியாடி நீ அப்படின்னு கோமதி ராஜியை மிரட்டிக்கிட்டு இருக்க ராஜு சிரிக்கிறாங்க. அப்போ கோமதி ஏய் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பாண்டியன் உள்ளர வர இவங்க ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறத அவரும் பாக்குறாரு. கோமதிக்கு ரொம்பவே பதட்டம் ஆயிடுது. ஆ ஆ என்னங்க நீங்க போன வேகத்திலேயே திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னு கேட்க, விசிட்டிங் கார்டை மறந்து வச்சுட்டு போயிட்டேன், எடுத்துட்டு போலாம்ட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்ல, விசிட்டிங் கார்டு தானே, ஆ வாங்க வாங்க நான் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க சாப்பிடுங்கடா, வாங்க வாங்க நான் எடுத்து கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு பாண்டியனோட கையை பிடிச்சி ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க கோமதி. ரூம்குள்ள வந்ததும், ஏய் என்ன கோமதி நீ என் பேச்ச அவனுங்க தான் மதிக்கலன்னா நீயும் மதிக்க மாட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, என்னங்க நீங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க கோமதி. என்ன அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இப்ப எதுக்குடி அவங்களுக்கு சாப்பாடு போட்ட அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க கொடுக்காம என்னங்க பண்ண சொல்றீங்க, கஷ்டப்பட்டு சமைச்ச சாப்பாட்டை குப்பையில கொட்ட சொல்றீங்களா? அரிசி என்ன விலைக்கு விக்குதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, காய்கறி விற்கிற விலையை கேட்டீங்கன்னா நெஞ்சு வலியே வந்துருங்க, அதுக்குதான் வீணா போக கூடாதுன்னு அவங்கள சாப்பிட சொன்னேன், அது ஒரு தப்பான்னு கோமதி கேக்குறாங்க. ஏய் நான் எதுக்காக சொல்ல வர்றேன்னுட்டுன்னு பாண்டியன் ஆரம்பிக்க, இருங்க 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 மறந்தே போச்சு, இருங்க நீங்க விசிட்டிங் கார்டு தானே கேட்டீங்க, கொஞ்சம் இருங்க எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு எஸ்கேப் ஆகி விசிட்டிங் கார்டு எடுத்துட்டு வர்றாங்க கோமதி. இந்தாங்க இதான் நான் பாத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்க முறைப்பா வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு பாண்டியன். எதுக்காக சொல்றேன்னு நீ புரியாம பண்ணிட்டு இருக்கேன்னு பாண்டியன் ஆரம்பிக்க, அப்புறம் பேசிக்கலாம் போங்க, போயிட்டு சீக்கிரமா வாங்க, மணி ஆகுது கிளம்புங்க, வாங்க வாங்கன்னு தள்ளாத குறையா வெளியே கூட்டிட்டு வர்றாங்க பாண்டியனை. இல்லடி நான் என்ன பாண்டியன் ஆரம்பிக்க, ஏங்க நீங்க போயிட்டு சீக்கிரமா வந்து சேருங்க, இல்லைன்னா தூங்க லேட் ஆயிடும் ஆ அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் அவங்க ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே போறாரு. அத்தை எப்படி மாமாவை சமாளிச்சீங்க அப்படின்னு ராஜா ஆச்சரியமா கேட்க, ஆ முப்பது வருஷமா எப்படி சமாளிக்கிறேன்னா அப்படிதான் சமாளிச்சேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ம் பெரிய சாதனை தாங்கிற மாதிரி ஜாடையா சொல்றாங்க ராஜு. ஏய் சாப்பிடுங்கடா, ஏமா வைமான்னு சொல்ல போட்டாச்சு அத்தை சாப்பிடுங்கன்னு மீனாவும் சொல்ல பசங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. ஏதோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்ட மாதிரி நிறைவா பார்த்துக்கிட்டு இருக்காங்க கோமதி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுங்க friends. Thank you so much.